ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். காலையில் ஒர்க் அவுட் பண்ணாலே உங்கள் உடம்பு வந்து சுறுசுறுப்பாகும். எந்திரிச்சோன்னே வேலை பண்ணலாம், ஒரே சோம்பலாக இருக்கும், தூக்கமாக இருக்கும். காலையில் எந்திரிச்சோன்னே ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வேலை பாருங்கள், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் வெயிட்டும் நல்லா லூஸ் ஆகும், வெயிட் லாஸ் ஆகும். ஓகே, பார்க்கலாம் வீடியோ. இது வந்து ஃபுல் பாடிக்கான ஒர்க் அவுட்டு. ஓகே, இந்த இவ்வளோ டிஸ்டன்ஸில் ஒர்க் அவுட் சொல்லுவாங்க. இந்த இடத்துல டச் பண்ணணும். சைட் ஃபேட் குறைகிறதுக்கு ஒவ்வொரு கோட்டையும் 15 டைம் செட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சைட் ஃபேட்டுக்கும் அப்பருக்கும் பேக்குக்கும் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க கையை. 10 செகண்ட் போதும். அவ்வளோதான் இதுக்கு வளைக்க போகிறோம். எந்த அளவுக்கு வளைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. என்னால் அவ்வளோதான் வலிக்க முடியுது. 10 செகண்ட்ஸ் இருந்தால் போதும், ஸ்டாப்.
ஃபஸ்ட்டு வந்து கால் ரெண்டையும் முட்டி வச்சுக்கோங்க. அப்படியே நேராக முட்டை தூக்கி கீழே டச் பண்ணுங்க. அப்படியே ஒரு 10 டைம் இல்லைன்னா 50 டைம்ஸ் செய்யுங்க. ஈஸியான ஒர்க் அவுட்டாக காலையில் பண்ணுங்கள், உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நாளைக்கு என்ன வீடியோன்றது நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு என்ன வீடியோ போடுவோம்?
தெரியல.
<laughs>